அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் நகை அடகு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது புதிய கட்டுப்பாடுகள் ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு நகை அடகு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், நகை கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு முக்கிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கியில் நகை அடகு வைக்கும் அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய அறிவிப்புகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி உங்களோட நகைகளை நீங்கள் வங்கியில் அடகு வைப்பதன் மூலமாக குறைந்த வட்டிகளுக்கு அதிகமான தொகை பெறுவதன் காரணமாக அதிகமான நபர்கள் வங்கியில் வங்கி நகை கடன் வைக்கப்படுறாங்க. குறிப்பாக இந்த நகை கடன் வந்து பல்வேறு நபர்களுக்கு இனிப்பூட்டும் செய்தியாக அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் தற்போது இதில் புதிய மாற்றங்கள் தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. தங்க நகை கடன் தொகை முழுமையாக கட்டி அந்த கடனை முடித்த பிறகுதான் மறுநாள் தான் புதிதாக நகை கடன் தொடங்க நகையை அடகு வைக்க முடியும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே என்ன கட்டுப்பாடாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் உங்களோட வங்கியில் நகை அடகு வைக்கும் போது நீங்கள் அந்த அடகை வந்து திரும்ப பெறாமலேயே இன்னொரு நகை அடகு வைக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே இதற்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ என்ன அறிவிக்கப்பட்டாங்கன்னா, உங்களுக்கு உங்களோட பேரில் எந்த நகை அடகு வச்சுருக்கீங்களோ அந்த அடகு நகையை நீங்கள் பெற்ற பிறகு தான் மறுநாள் வந்து புதிய நகையை அடகு வைக்க முடியும்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த அறிவுரை மக்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே ரிசர்வ் வங்கி புதிதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இதற்கு முன்னாடி என்ன ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டாங்களோ அந்த அறிவிப்பு தற்போது மாற்றம் செய்யப்படும் ரிசர்வ் வங்கி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டார்கள் அப்படின்னா, நீங்கள் அதாவது ஒருவர் மூன்று லட்சம் நகைக்கடன் வாங்கி உள்ளார் என்றால் ஆண்டு இறுதியில் வெறும் முப்பதாயிரத்திற்குள் நகைக்கடன் வட்டி செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆனால் தற்போது அதில் மாற்றம் கொண்டு வரப்பட்டாங்க. அதை கட்டினால் போதும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இப்போது மூன்று லட்சம் பணத்தை மொத்தமாக கட்ட வேண்டிய அவசியம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதேபோல் மூன்று லட்சம் பணத்தை மொத்தமாக கட்ட வேண்டும் என்றால் தனியாரிடம் போய் கந்துக்கு வட்டி வாங்கிய நிலை ஏற்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதேபோல் ஐம்பதாயிரம் தொடங்கி ஐம்பது லட்சம் ரூபாய் வரை நகைக்கடன் வாங்கிய பலரும் ரிசர்வ் வங்கியில் இந்த அறிவுரையால் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டார்கள் என்பது தற்போது பார்த்திருப்போம். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இந்த நகைக்கடன் மேலும் மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.